தலைநகர் புதுதில்லியில் 12,200 கோடி மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். ஷாகிபாபாத் அசோக் நகர் இடையே நமோ பாரத் வழித்தடத்தை பிரதமர் திறந்து வைக்கிறார். தில்லி மெட்ரோ ரயில் 4வது கட்ட திட்டப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் 15 மேம்பாலங்கள் மற்றும் இருவழி சாலை பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை, ராமநாதபுரம் உட்பட 9 மாவட்டங்களில் 22க்கும் மேற்பட்ட பணிகளுக்கு CRIF திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் தர்காவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அளித்த புனித போர்வையை மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஒப்படைத்தார். உருஸ் விழாவையொட்டி பிரதமர் மோடி இந்த புனித போர்வையை அஜ்மீர் தர்காவுக்கு வழங்கியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தின் கத்ரா பனிஹால் பிரிவில் ரயில் சேவையின் சோதனை ஓட்டத்தை இந்திய ரயில்வே வெற்றிகரமாக நடத்தியது. இந்த முக்கியமான ரயில் பாதையை செயல்படுத்துவதில் சோதனை ஓட்டம் ஒரு முக்கிய படியாகும். இது இணைப்பை மேம்படுத்துவதையும் பிராந்தியத்தில் சமூக பொருளாதார வளர்ச்சியை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. தண்டவாள நிலைத்தன்மை, சிக்னலிங் அமைப்புகள், பாதுகாப்பு உள்கட்டமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த செயல்பாட்டு தயார்நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி இந்த சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டதாக USBRL தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் பாதுகாப்பு ஆய்வை மேற்கொள்வார் என்றும் அதன் பிறகு வழக்கமான ரயில் சேவைகள் இயக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கத்ரா பனிகால் பிரிவு USBRL திட்டத்தில் ஒரு முக்கிய இணைப்பாகும். இது ஜம்மு பகுதிக்கும் காஷ்மீர் பள்ளத்தாக்கிற்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கவும் பிராந்தியத்தில் சமூக பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தவும் முக்கிய பங்காற்றும். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் 4 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இந்த சண்டையில் மாவட்ட ரிசர்வ் படையின் தலைமை காவலர் ஒருவரும் பலியானார். சத்தீஸ்கரின் நாராயண்பூர் தந்தேவாடா மாவட்ட எல்லையில் உள்ள தெற்கு அபுஜ்மர் பகுதியில் நடைபெற்ற கூட்டு நக்சல் எதிர்ப்பு தேடுதல் வேட்டையில் 4 நக்சல்கள் கொல்லப்பட்டதாக பஸ்தார் காவல்துறை தலைவர் பி. சுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை தொடங்கிய தேடுதல் வேட்டைக்கு பிறகு நேற்று மாலை முதல் இரு தரப்பிற்கும் நடைபெற்று வந்த மோதலில் மாவட்ட ரிசர்வ் காவல் படையின் தலைமை காவலர் சன்னு கரம் பலியானார் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த தேடுதல் வேட்டையில் AK-47, SLR உள்ளிட்ட தானியங்க ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாகவும் சுந்தர்ராஜ் தெரிவித்தார். பிரெஞ்சு கடற்படை விமானம் தாங்கி கப்பலான சார்லஸ் டி கோல் நேற்று கோவாவின் மர்மகோவா துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்திய கடற்படை இசைக்குழுவின் சார்பில் பிரெஞ்சு கப்பலுக்கு சம்பிரதாய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் கடற்படை இடையேயான வருடாந்திர பயிற்சியை பங்கேற்க இந்தியா வந்துள்ள இந்த போர்க்கப்பல் பின்னர் இந்தோனேஷியா உள்ளிட்ட நட்பு நாடுகளுடன் தொடர்ச்சியான பயிற்சியில் ஈடுபடுகிறது. பின்னர் பசிபிக் பெருங்கடலுக்கு திரும்பும் என்று இந்தியாவுக்கான பிரான்ஸ் தூதரகம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு போர்க்கப்பல் வருகை இந்தியா மற்றும் பிரான்ஸ் கடற்படைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என்று இந்திய கடற்படை தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளது.
திருவள்ளுவர் திருநாள் விருதுகளை வரும் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்குகிறார். 2024ஆம் ஆண்டுக்கான அண்ணா, பாரதியார், பெரியார், அம்பேத்கர், கருணாநிதி விருதுகளுக்கு விருதாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருதையும் முதலமைச்சர் வழங்குகிறார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்த பங்களாதேஷைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முறையான ஆவணங்கள் இல்லாமல் கட்டுமானம் மற்றும் ஆடை தயாரிப்பு நிறுவனங்களில் அவர்கள் பணியாற்றி வந்தது காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாம்பரம் பணிமனையில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணி காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பயணிகளின் சிரமத்தை குறைக்கும் வகையில் சிறப்பு மின்சார ரயில்கள், கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் கடும் பனிப்பொழிவு இருந்ததால் வாகன ஓட்டிகள் அதிக சிரமத்திற்கு ஆளாகினர். தேசிய நெடுஞ்சாலையில் முன்னால் செல்லும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு கடும் பனிப்பொழிவு இருந்ததால் முகப்பு விளக்கை எரியவிட்டபடி வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. கடந்த மாதம் முதலே இப்பகுதியில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது.